அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் அறிவியல் தினத்தை ஒட்டி ஒரு அறிவியல் செயலை செய்ய போகிறேன். அந்த அறிவியல் செயலுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பாட்டில், ஒரு ஸ்ட்ரா மற்றும் ஒரு கிண்ணம் மற்றும் ஒரு பலூன். இப்பொழுது இந்த பாட்டிலில் தண்ணியை நிரப்பவும் மற்றும் இங்கு ஒரு ஓட்டையை போட்டு அதில் ஸ்ட்ராவை நுழைக்கவும். அதன் பிறகு பலூனை ஊதி இதில் மாட்டவும். இப்பொழுது இதை இந்த பாட்டிலில் போடவும். இதை விட்ட பின் இங்கு தண்ணி வருகிறது. அதாவது இதன் காற்று அழுத்தம் இதில் இந்த தண்ணியில் படும்போது இதில் தண்ணி வருகிறது. அதனால் இந்த காற்று அழுத்தும் போது இந்த தண்ணி வெளி வருகிறது. இதுதான் நான் செய்த இந்த அறிவியல் செயல். நன்றி. இப்படிக்கு மு.க. ஸ்ரீ ஆத்யா 4ஆம் வகுப்பு'இ'பிரிவு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளி.